ஐ பெரியசாமியை குறிவைத்தது ஏன்? அடுத்து சிக்கப்போகும் அமைச்சர்கள் யார்? அமலாக்கத்துறை ரெய்டின் பின்னணி.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
திமுக சீனியர் அமைச்சர் i periyasamy வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியிருப்பது அறிவாலய வட்டாரங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் நடந்துள்ள இந்த சோதனை மேலும் சில அமைச்சர்கள் வரை நீளும் என்றும் பேசப்படுகிறது. ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான i periyasamy தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடியாக சோதனை நடத்தினர். சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள ஐ பெரியசாமியின் வீடு, சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எம்எல்ஏக்கள் விடுதி ஆகியவற்றில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். சென்னையில் இரண்டு இடங்களிலும் முதலில் சாவியை தர அமைச்சர்களின் உதவியாளர்கள் மறுத்துவிட்ட நிலையில் சுமார் நான்கு மணி நேரம் அதிகாரிகள் காத்திருக்க வேண்டியதாயிற்று. அதன் பின்னர் மாற்று சாவி வரவழைக்கப்பட்டு அறைகள் திறக்கப்பட்டு சோதனை நடைபெற்றது. எம்எல்ஏக்கள் விடுதியில் அமலாக்கத்துறையினர் அத்துமீறி நுழைந்ததாக சட்டசபை செயலகம் தரப்பில் காவல்துறையில் புகார் அளிக்க எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் சோதனை நடந்த அதே நேரத்தில் திண்டுக்கல் துரைராஜ் நகரில் உள்ள i periyasamy வீட்டிலும், திண்டுக்கல் மாவட்டம் சீலப்பாடியில் உள்ள பழனி எம்எல்ஏவும் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளருமான ஐ பெரியசாமியின் மகனுமான I P Senthilkumar வீடும் சோதனைக்கு தப்பவில்லை. Dindigul R M colony Sivaji நகரில் வசிக்கும் அமைச்சர் ஐ பெரியசாமியின் மகள் இந்திராணி வீட்டிலும் ஜல்லடையாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். திண்டுக்கல்லில் சோதனை நடைபெற்ற தகவல் தெரிய வரவே ஐ பெரியசாமியின் வீட்டின் முன்பு திமுகவினர் அமர்ந்து சோதனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர்.
அமலாக்கத்துறை எஸ்பி வந்தபோது திமுகவினர் அவரது கார்களை மறித்துக் கொண்டு கோஷமிட்டனர். இப்படி பல்வேறு கலைபரங்களுக்கு மத்தியில் சுமார் பதினோரு மணி நேரம் வரை நடந்த சோதனையின் முடிவில் சில கோப்புகளை டிஜிட்டல் ஆவணப்படுத்தி அமலாக்கத்துறை அதிகாரிகள் எடுத்து சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதிகாரி ஒருவர் சூட்கேஸில் ஆவணங்களுடன் சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீரென ஐ பெரியசாமியை மீண்டும் குறிவைத்தது ஏன்? இது குறித்த பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் காலகட்டத்தில் திமுக ஆட்சியில் வீட்டு வசதி இலாக்கா அமைச்சராக இருந்த i periyasamy வீடுகளுக்கான நில ஒதுக்கீட்டில் முறைகேடு செய்ததாக தொடரப்பட்ட வழக்கு நிலுவையில் உள்ளது. முறைகேடாக நிலம் ஒதுக்கியதன் மூலம் வருமானத்திற்கு அதிகமாக ரூபாய் இரண்டு கோடியே ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் சொத்து சேர்த்ததாக i periyasamy, மனைவி, மகன்கள் உள்ளிட்டோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்கை திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் அந்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்ததோடு இந்த வழக்கை மீண்டும் ஆறு மாதங்களுக்குள் விசாரிக்க உத்தரவிட்டிருந்தது. இந்த சூழலில்தான் ஐ பெரியசாமியை சோதனை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளது அமலாக்கத்துறை. சட்டசபை தேர்தலுக்கு ஏழு மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் ரீதியாக திமுக மிகவும் வலுவாக உள்ளது. பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து மக்களுக்கு உதவிகளை செய்து வருகிறது. சமீப காலங்களில் புது புது திட்டங்களை அறிவித்து வருவது மக்கள் மத்தியில் திமுகவுக்கு வரவேற்பை பெற்றுள்ளது. இதற்கு மாறாக எதிரணியில் உள்ள பாஜக அதிமுக அணி எதிர்பார்த்த அளவுக்கு இன்னமும் வலுப்பெறவில்லை. இது பாஜகவுக்கு சங்கடமாகவும் உறுத்தலாகவும் இருந்ததாக கூறப்படுகிறது. எனவே வலுவாக அசைக்க முடியாத அசுர பலத்துடன் உள்ள திமுகவுக்கு நெருக்கடி தர அமலாக்கத்துறை என்ற ஆயுதத்தை பாஜக கையில் எடுத்திருப்பதாக பேசப்படுகிறது. அண்மையில் நெல்லையில் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வீட்டில் எடப்பாடி பழனிசாமிக்கு விருந்து வைத்தார். விருந்திற்கு முன்பாக முதல் மாடியில் நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் தனிப்பட்ட முறையில் முக்கிய ஆலோசனை நடத்தினர். சுமார் ஒரு மணி நேரம் நீடித்த இந்த ஆலோசனையில் தென் மாவட்டங்களில் அதிமுக பாஜக அணியின் பலம் பலவீனங்கள் குறித்து அலசப்பட்டது. தென் மாவட்டங்களில் திமுகவினர் ஜரூராக தேர்தல் வேலைகளை தொடங்கிவிட்டனர். இதே வேகத்தில் திமுக சென்றால் அதிமுக பாஜக வெற்றி தென் மாவட்டங்களில் அதோகதிதான் என்று பேசப்பட்டதாம். திமுகவிற்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்து அதன் வேகத்தை தடுத்தாக வேண்டும் என்பதை இரு தலைவர்களும் ஆமோதித்தனராம். இதன் தொடர்ச்சியாகவே தற்போது தென் மாவட்டங்களில் முதல் நபராக ஐ பெரியசாமியின் பழைய வழக்கை தூசி தட்டி எடுத்து தற்போது சோதனை நடைபெறுவதாக கூறுகின்றனர். அந்த வகையில் தென் மாவட்டங்களை சேர்ந்த மேலும் சில அமைச்சர்களையும் அமலாக்கத்துறை குறிவைத்திருப்பதாக சொல்கிறார்கள்.
திமுக சீனியர் அமைச்சரான i periyasamy அக்கட்சியின் முக்கிய தூண்களில் ஒருவராவார். பள்ளிக்காலம் தொடர்ந்தே திமுக கொடியை பிடித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து மூன்றாம் ஆண்டு திண்டுக்கல் இடைத்தேர்தலின் போது எம்ஜிஆரை வத்தலக்குண்டுக்குள் நுழையவிட மாட்டேன் என அதிரடி அறிவிப்பு வெளியிட்டு பரபரப்பை கிளப்பியவர். திண்டுக்கல் இடைத்தேர்தலுக்கு பிறகு உற்று நோக்கப்பட்டு காணப்பட்ட i periyasamy முதன் முதலில் வத்தலக்குண்டு ஒன்றிய தலைவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கட்சிக்கு நிதி திரட்டி கொடுப்பதில் i periyasamy முக்கிய பங்கு வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தலில் முதன் முறையாக ஆத்தூரில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வானார். அதன் பின்பு ஐ பெரியசாமிக்கு கட்சியில் ஏறுமுகம்தான். இந்த சூழலில்தான் ஐ பெரியசாமியை முடக்கும் வகையில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியிருப்பது திமுக தலைவர்களை கொதிப்படைய செய்துள்ளது. ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம் என்று திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கொதித்து போய் அறிக்கை வெளியிட்டு ஐ பெரியசாமிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். அமலாக்கத்துறை அடுத்து என்ன செய்ய போகிறது? திமுக அமைச்சர்கள் மீதான ரெய்டு தொடருமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.